வேலை பார்க்குறாங்களான்னு தெரியல, ஆடு மாடு மேய்க்கிறாங்களான்னு என்ன சார் இது?
என்னப்பா?
போய் நேரவே சொல்லிட்டு வர்றோம். யாருக்குமே உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையா இருக்கு சார்.
சரி பாரு.
பொன்னமராய் டிப்போல 10 நாளைக்கு முன்னாடியே போய் நான் அந்த இது வரையிலே போய் சொல்லிட்டு வர்றேன்.
சரி சரி, வேற வேலையை.
நீங்க வண்டியை எடுக்கவே கூடாது சார், இந்த இடத்த விட்டு வண்டியை எடுக்காதீங்க. யார் வேணாலும் உங்க டிப்போ மேனேஜர் யார் வரணுமோ வர சொல்லுங்க. இங்க வீடியோ லைவ் ஆகுது, அத்தனை டிவிலையும் வருது. போய் நேரடியாக மேனேஜரை போய் சந்திக்க போய் நேரா போய் டிப்போல சொல்லிட்டு வரேன். வண்டியை நீங்க அனுப்பாதீங்க சார், அந்த மாதிரி இருக்க வண்டியை நீங்க எங்க பகுதியில் விடாதீங்க. எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையா இருக்கு. கீழே போனா பள்ளத்துல சரிஞ்சிரும்னு சொல்றேன். மீண்டும் மீண்டும் வண்டி அனுப்பி விட்டு இந்த மாதிரி நினைச்சா யார் சார் உயிர் பலி டிரைவர் கண்டக்டர்கிட்ட கேட்கிறேன். அப்போ கேட்கல இது பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்க வேணாம், என்னை விடுங்கன்னு சொல்லி எங்க சித்தப்பா வண்டியில கூட்டி வந்து என்ன வீட்டில் விட சொல்றேன். அப்பவே நான் அந்த டிரைவர் வேலைக்கு போற வர்றாங்க, எத்தனை ஆசிரியர் வர்றாங்க, எத்தனை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வர்றாங்க.
பஸ்ஸு நிருபர் தந்தியா யாருன்னு தெரியல. அங்கே பஸ்ஸு கவுந்து வச்சுன்னு சொல்லி தெரிச்சு அடிச்சு ஓடியாரு.
தந்தி தான் போ.
போய் என்னவோ தெரியலேன்ட்டு
நான் யாருங்க பிரான்மல்ல இருந்து எவ்வளவு வேகமா
வந்து அவரை பார்த்து கேட்டேன். பொட்டை பிடிக்காங்கன்ட்டு அவனுக்குலாம் வந்தார் அவர் ஒரு வண்டியில். அப்புறம்
இப்போ மேனேஜர் நம்பர் சொல்லுங்க. சொல்ல வேணாம், நானே எடுத்துக்கிறேன். இல்லை இல்லை, வண்டியை எடுக்க விட மாட்டேன். நான் ஒரு ஆள்னு நீங்க நினைக்கிறீங்க, வண்டியை தொடவே விட மாட்டேன். உங்க மேனேஜர் வர சொல்லுங்க. மேனேஜர் வராம இந்த வண்டிகளை சேஞ்ச் பண்ணாம இந்த ரூட்ல வண்டி விடவே மாட்டேன் நான். உங்க இஷ்டத்துக்கு பண்றதுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எவ்வளவு பேர் சார் வராங்க? மாடர்ன் ஸ்கூலுக்கும் வளம்பட்டி ஸ்கூலுக்கும் அங்கே புதூர் யூனியன்ல வேலை பார்க்குற அத்தனை பேர் இதுல வராங்க. டீச்சர்ஸ் தான் வர்றாங்க. உயிருக்கு உத்தரவாதமே இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
காலையில் ஃபுல்லாக ஸ்டாப்பு ஃபுல்லாக
உங்க டிப்போ மேனேஜர் 10 நாளைக்கு முன்னாடி பார்த்து கூட வண்டியை சரி பண்ணி அனுப்பலைன்னா இந்த வண்டியை நான் தொட விட மாட்டேன், எடுக்க விட மாட்டேன். நான் ஒரே
சரி, நான் ஒன்று சொல்றேன் சரியா? நீங்க
சார் வணக்கம் சார். சார் வணக்கம், சொல்லுங்க சார்.
என்னாச்சு? என்ன பஸ்ஸு?
பஸ்ஸு என்ன பிரேக் டவுன் தான்.
மாத்து வண்டி போட்டிருக்கீங்க சார், ஆனா வர்றது அதே வண்டி தானே சார் வருது. அதே அந்த பேப்பர் ஓட்டுன 13ஆம் நம்பர் தான் வருது. ஆல்ரெடி ஒரு வண்டி 11ன்னு இருந்தது, பிரச்சனையா இருந்துச்சு, அதை மாத்தி கொடுத்துருக்கீங்க.
ஏற்கனவே ஃபஸ்ட்டு இது மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த வண்டியா? வண்டி ரிப்பேர் தான் மாற்றி அமைச்சிருக்காங்க.
ஆ.